அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நினைத்து நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் இல்லை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஒரு ஒன்பது முறை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். எதை செய்தாலும் முழு நம்பிக்கையோடு நம்ம அதை செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. வாழ்க்கை அப்படின்னாலே வந்து வெற்றி தோல்வி இது இரண்டுமே நிறைந்தது தான். அதனால அந்த வெற்றிகளையும் நம்ம வந்து சந்திக்கணும், லைஃப்பில் தோல்விகளையும் சந்திக்கணும். அப்போந்தான் அதில் வந்து நிறைய அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். அப்போந்தான் அதை நம்ம எப்படி வெற்றியாக மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவும் நமக்கு நிச்சயம் பிறக்கும். அதனால இந்த சோதனைகள் எல்லாமே கடவுள் நமக்கு கொடுக்குற ஒரு அனுபவமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நமக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சரிங்க, இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கிட்டு அந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அந்த நாள் முழுக்க உங்களுக்கு நிச்சயமாக எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் விநாயக பெருமான் நம்மை காப்பாற்றுவார். சரிங்க, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. இந்த வார்த்தையை மனமுருகி உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்கள் விநாயக பெருமான் கிட்ட தினமுமே சொல்லுங்க. தினமும் சொல்ல சொல்லதான் நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். அதனால விநாயக பெருமான் கிட்ட சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை ஒரு ஒன்பது முறை நீங்க சொன்னால் கூட போதும். நேரம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. தினமும் சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதலையும் நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஒரு நாள் உங்களுடைய வேண்டுதலை விநாயக பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார்.